அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்க்க போகிறோம். நெடுஞ்சேரலாதன். நெடுஞ்சேரலாதனுக்கு வந்து ரெண்டு பசங்க. ஒன்று வந்து சேரன்செங்குட்டுவன், அவர் தான் மூத்த பையன். ரெண்டாவது வந்து இளங்கோவடிகள். பொதுவாகவே அரச பரம்பரையில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு மூத்த பையனை தான் மன்னராக நியமிப்பாங்க. அதுக்கடுத்து இருக்கிற நிறையா பசங்களோ ஒன்று ரெண்டு பசங்களோ இருந்தால் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், பணம், பதம், பதவி, அதிகாரத்தை வந்து அப்படியே பிரித்து கொடுத்து விட்ருவாங்க. அந்த அடிப்படையில் சேரன் செங்குட்டுவனை வந்து அரசில் அமர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு ஜோதிடர் வர்றார். அந்த ஜோதிடர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நல்ல விஷயங்கள் நிறையா விஷயங்கள் நிறையா சொல்லுவார். ஜோதிடம் பார்த்தோம் சொல்லுவார். ஜோதிடம் இல்லாமல் ஒரு ஆளை பார்த்தோம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய திறமைசாலி ஜோதிடர். அவர் சொல்கிறாரு அப்படின்னா பிற்காலத்தில் என்ன நடக்க போதோ அதை அப்படியே சொல்லக்கூடியதில் வந்து அவர் ரொம்ப வல்லவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஜோதிடர் வர்றார். அந்த ஜோதிடர் வரும்போது நெடுஞ்சேரலாதன் அவைக்கு வரும்போது நெடுஞ்சேரலாதன்கிட்ட வந்து ஒரு காவலடி சொல்றாரு, இது மாதிரி ஒரு ஜோதிடர் வந்திருக்காரு, உங்களை பார்க்கணும்னு சொல்றாருன்னு. சரி வாங்க அவரை வர சொல்லு அப்படின்னோடனே ஜோதிடர் வராரு. ஜோதிடர் அமர வச்சு கேட்குறாரு மன்னர் நெடுஞ்சேரலாதன், என்ன நீங்கள் வந்து எப்படி நாள் கிழமை பிறந்த இடம் இதை வச்சு ஜோதிடம் கணிச்சு சொல்வீங்களா இல்லை எப்படி சொல்வீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது அந்த ஜோதிடர் சொல்கிறாரு, எனக்கு அப்பேற்பட்டெல்லாம் தேவையில்லை, ஒரு ஆளை பார்த்தோன்னா அவங்களுடைய அங்க லட்சணங்கள், உடல் லட்சணங்கள் இதை வச்சே நான் வந்து ஜோதிடம் சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறார். அப்போது நீ என்னை வச்சு சொல்லு அப்படின்னு சொன்னப்போ ஜோதிடர் என்ன சொல்றாரு, மன்னரை பார்த்து சொல்றாரு, இன்னும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் வாழ்வீங்கன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நாள் 2 மாதம் 3 மாதம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே நீங்கள் இறந்துருவீங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லாருக்குமே வந்து என்ன இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னும் போது மன்னர் என்ன சொல்லிட்டாரு, சரி ஓகே நம்ம வந்து வயசாகிடுச்சு, இறக்கக்கூடியவங்க தானே, அதால் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிடுறார். அடுத்து என்ன ஆகுது அப்படின்னா, என்னுடைய 2 மகன்கள் இருக்காங்க, அந்த 2 மகன்களை பார்த்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது சேரன் செங்குட்டுவனும் இளங்கோவடிகளும் வச்சு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது இவர் என்ன சொல்லிடுறாரு, இளங்கோவை பார்க்குறாரு. இளங்கோவை பார்த்துட்டு அவர் சொல்றாரு, இளங்கோவுக்கு தான் நாட்டை ஆளக்கூடிய தகுதி இருக்குது, அவர் தான் வந்து நாட்டை ஆள போகிறாரு, இவர் தான் அரசர் ஆவார் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு அவர். உடனே உடனே எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, சேரன் செங்குட்டுவன் தான் வீட்டுக்கு வந்து மூத்த பையன், இளங்கோ வந்து வீட்டுக்கு வந்து இளைய பையன் அப்படின்னும் போது நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லும் போது வீட்டுக்கு மூத்த பையன் இளைய பையன் அப்படின்னு கிடையாது, யாருக்கு என்ன பிற்காலத்தில் நடக்கணும்னு இருக்கோ அதான் நடக்கும். வீட்டுக்கு மூத்த பையனை வச்சு இவர் தான் அரசாழ்வார் நான் சொல்லவும் மாட்டேன், வீட்டுக்கு இளைய பையனால் இப்படி தான் நடக்கும்னு சொல்ல மாட்டேன், ஜோதிடம் என்ன சொல்லுதோ அதுதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னோன்னா அந்த அவையில் பயங்கர கொந்தளிப்பு வருது, ஒரே சண்டை சச்சரவுகள் வந்து பெரிய நிலைக்கு வரக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஏன்னா வந்து இளங்கோவடிகள் சிறந்த வீரர், அவர் இளங்கோ வந்து சிறந்த வீரர் மட்டுமல்ல, அவர் வந்து கவிதையெல்லாம் எழுதுவார், கட்டுரை எழுதுவார், தியானங்கள் பண்ணுவார், தவங்கள் பண்ணக்கூடியவர். அவருக்கு நிறைய முனிவர்கள் இவங்கெல்லாம் வந்து அவருக்கு இளங்கோக்கு ஃப்ரெண்டு. அதே மாதிரி சேரன் செங்குட்டுவனுக்கு பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து மன்னர்ன்ற பட்டம் கட்டினாலும் அவருக்கும் வந்து நிறைய நண்பர்கள் தோழர்கள் எல்லாம் இருக்கிறனால என்ன ஆயிடுது அப்படின்னா அவரையும் இவருக்கும் வந்து பிரச்சனை, இவங்க அமைதியாக இருந்தால் கூட சுற்றி இருக்கிறவங்க அவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரச்சனை ஏற்படுறதுல எல்லாருக்குமே பொங்கி எழும்போது சேரன் செங்குட்டுவனுக்கும் கோவம் வந்துருச்சு. என்ன இவர் இது மாதிரி சொல்லிட்டாரு, தம்பியை வந்து அரசாழ்வான், அவன் தான் நாளைய மன்னர் சொல்லிட்டாருன்னு சொல்லி சேரன் செங்குட்டுவனும் கோவம் வந்து அவர் எழுந்து சண்டை போடக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சு. இந்த அவையும் புரிஞ்சுக்கிச்சு, அவங்க அப்பாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காண்டிருக்காரு. அப்போ வந்து இளங்கோவடிகள் வந்து ஏந்திக்கிறார். ஏந்தி சொல்கிறார், நான் வந்து பிற்காலத்தில் அரசு ஆள மாட்டேன், எனக்கு வந்து அரசும் தேவையில்லை, அரச பதவியும் தேவையில்லை, என்னுடைய அண்ணன் வந்து அரசு ஆளட்டும், எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கேட்குறாங்க, அது எப்படி நீ வந்து சொல்ல முடியும், உன்னை வந்து இவங்க சொல்லும் போது தேவையில்லைன்னு எப்படி சொல்ல, வருங்காலம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறார், நான் வந்து அரசு ஆள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்கவும் போகிறது இல்லை, பண்ண போகிறது இல்லை, நான் இதுவாக இருந்தால் தானே என்ன நீங்கள் சொல்ல முடியும், நான் வந்து அரச போகத்தை திறந்து துறவியாக போகிறேன், சன்னியாசியாக மாறிடுறேன், நான் வந்து அனைத்தையும் திறந்துட்டு போயிட்டு சன்னியாசமான பிறகு என்னை எப்படி மன்னனை ஆக்க முடியும், மன்னனை ஆக்க முடியாதல்லவா, அதனால் நான் வந்து இதை திறந்துட்டு போகிறேன்னு சொல்லி இளங்கோவடிகள் என்ன ஆகுறாரு, சமண முனிவராக ஆகுறார். சமண முனிவருக்கு உரிய அந்த முடியை கையால் பிச்சை எடுக்கிறது, பிச்சை எடுத்து முடி வந்து மொட்டையாக்கிறாரு, சமண முனிவராக வந்து மாறிடுறாரு. இளங்கோ வந்து இளங்கோவடிகள் அப்படின்னு அப்போ தான் அவருக்கு வந்து பேர் வருது. இதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து பிரிஞ்சு போயிடுறார். இவர் பிரிஞ்சு போனோன்னா அவருக்கு மன வருத்தமாயுது. சேரன் செங்குட்டுவன் வந்து அரசாயிடுறாரு. இளங்கோவடிகள் வந்து வீட்டுட்டு வெளியே போய் சமண முனிவராகி துறவி ஆயிடுறார். இதை மனசில் நிறுத்தி நிறுத்தி நெடுஞ்சேரலாதன் என்ன ஆகுறாரு, ரொம்ப மனசு வருத்தம் கஷ்டமாயிடுச்சு. ஸோ நம்ம பையன் ரெண்டாவது பையன் இது மாதிரி ஆயிட்டானே, அவனுக்கு வந்து நம்ம நாடு இல்லைன்னா கூட ஏதாவது கொடுத்து அவனுக்கு பண்ணியிருக்கலாமா, குடும்பத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டானே, அவனுக்கு எதுவுமே சரி பணம் அதிகாரி ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கலாமா, ஒன்றும் போகலையேன்னு சொல்லி அந்த கவலையிலேயே அவர் வந்து 3 மாதத்துக்குள்ளே இறந்துட்டார். அந்த ஜோதிடர் சொன்ன மாதிரி அவங்க அப்பா இறந்தார். ஆனால் அந்த ஜோதிடர் சொன்னதை மாற்றி அமைச்சார் இளங்கோவடிகள். விதியை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வந்து இளங்கோவடிகளுக்கு வந்து இருந்துக்குது. அப்போ தான் உலகம் சொல்லிச்சு, இளங்கோவடிகள் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் வந்து ஏற்கனவே உண்மையை உணர்ந்த நிலையில் இருந்த காரணத்தினால தான் அமைதி, நிதானம், பொறுமையில் இளங்கோவடிகள் வந்து இருந்தார். ஆனால் சேரன் செங்குட்டுவன் வந்து உண்மையை வந்து உணராத காரணத்தால் வந்து அமைதி, பொறுமை, நிதானம் இழந்த நிலையில் சேரன் செங்குட்டுவன் வந்து இருந்தார். இவர் வந்து இளங்கோ அமைதி, பொறுமை, நிதானம் இருந்தனாலும் ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக இருந்தாலும் சரி, எதுவும் தேவையில்லை, எனக்கு பணம், பதவி, அதிகாரம் தேவையே இல்லை, என்னுடைய அண்ணன் ஆளட்டும், எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் வந்து குடும்பத்துக்காக இருக்கிறேன்னு சொல்லி வீட்டுக்கு போகிறேன். அவர் வந்து இளங்கோவடிகள் வந்து உயர்ந்து நின்றுட்டார் மக்கள் மத்தியில். சேரன்செங்குட்டுவன் அவர் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, நமக்கு இது மாதிரி ஆயிடுமோன்னு சொல்லிட்டு அவர் இருந்த காரணத்தால் அவருடைய பேர் அந்த காலகட்டத்தில் இருந்தாலும் அதை பிற்காலத்தில் அவர் வந்து போர் செய்து தன்னுடைய பேரை வந்து சேரன்செங்குட்டுவன் வந்து நிலைநாட்டினார். இப்படி தான் சேரன்செங்குட்டுவன் வந்து வஞ்சி மாநகரில் வந்து ஆளக்கூடிய ஒரு அரசனாக மாறுறாரு. இளங்கோ வந்து இளங்கோவடிகளாக துறவியாக மாறி சிலப்பதிகாரம் என்ற மாபெரும் காவியத்தை படைக்கக்கூடிய நிலையில் இருந்தாங்க. ஸோ விதியை மாற்றக்கூடிய சக்தி வந்து இளங்கோ அடிகளுக்கு வந்து இருந்தது. ஸோ விதியை எல்லாராலையும் மாற்ற முடியாது. அமைதி, பொறுமை, நிதானம் இருக்கணும். உண்மையை உணர்ந்த நிலையில் இருக்கணும். இந்த உண்மையை உணர்ந்த நிலையில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து பணம், பதவி, அதிகாரத்து மேலே ஆசை இருக்காது. எல்லாரும் மற்றவங்க நல்லா இருக்கணுன்றது என்ன இருக்கும், மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கணுன்ற தன்மை இருக்கும். அவங்களால தான் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருக்கும். காலத்தை வென்று நிற்கக்கூடிய காவியங்களை படைக்கக்கூடிய மிக உயர்ந்த நிலையில் இருக்க முடியும் அப்படின்றத இளங்கோவடிகள் தன் வாழ்க்கையில் நிரூபித்து காட்டியிருக்கார். இதுதான் வந்து சேரன்செங்குட்டுவன் அரசரான கதை, இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் எழுதுவதற்கு துறவியான கதை என்பதை வந்து நாம் மனசில் நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.